இந்த வீடியோல ஜூலை மாசத்துல நான் வந்து கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணலாமா அல்லது பண்ணக்கூடாதா, கோல்டு ரேட் எப்படி இருக்கும், அப்புறம் இன்வெஸ்டர்ஸ் எந்த டிப்ஸை பேஸ் பண்ணி அவங்க இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு ஒரு தெளிவான முடிவெடுக்கிறதுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னா ஸ்கிப் பண்ணாம நீங்க வாட்ச் பண்ணுங்க. உலக தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். குளோபல் இன்சைட்ஸ்னாலே எல்லா வீடியோலையும் சொல்ற மாதிரி எந்த ஒரு டாபிக் எடுத்தாலும் ரிசர்ச் பண்ணி ரொம்ப அனலைஸ் பண்ணி நாங்க என்ன நாலேஜ் கேதர் பண்றோமோ அதை அப்படியே ஓப்பனா உங்களுக்கு ஷேர் பண்றது தான் இந்த சேனலோட வேலையே. இதை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் இந்த சேனல் வளர்றதுக்கு அதிகமா தேவைப்படுது. dubai gold series அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் நம்ம கிரியேட் பண்ணி நிறைய வீடியோ பப்ளிஷ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை எல்லாருமே வாட்ச் பண்ண மிஸ் பண்ணாதீங்க. ராக்கெட் விட்டா கூட இவ்வளவு ஸ்பீடா போகுமான்னு தெரியல. ஆனா நம்ம தங்க விலை ராக்கெட் வேகத்துல போய்கிட்டு இருக்குது. சொல்லப்போனா அதை விட வேகமாவே போகும்னு நினைக்கிறேன். போன மாசம் ஒரு ரேட்டு, இந்த மாசம் ஒரு ரேட்டு, அடுத்த மாசம் ரேட்டு என்னவோன்னு நினைச்சிட்டு தலையே சுத்துது இல்ல. திடீர்னு ஏன் இப்படி தங்க விலை கிடுகிடுன்னு ஏறுது? ஜூலை மாசத்துல தங்கம் வாங்கலாமா வேண்டாமா, இல்ல இருக்கிறத வித்துட்டு அமைதியா இருக்கலாமா? இதுக்குள்ள ஹிடனா இருக்கிற இன்வெஸ்டர்ஸோட சீக்ரெட்ஸ் தான் என்ன, எல்லாத்தையுமே இந்த வீடியோல விரிவா நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், கோல்டு பிரைஸோட கரண்ட் சிச்சுவேஷன் இப்போ என்ன? முதல்ல இப்போ தங்க விலை எந்த அளவுக்கு ஏறி இருக்குன்னு ஒரு சின்ன கணக்கை பார்த்துருவோம். ரீசன்ட் சில டேஸாவே கோல்டு ரேட் வந்து மேலே நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா போன சில வாரங்கள்ல கோல்டு ரேட்டு ஒரு உச்சத்தையே தொட்டுச்சுன்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு நீங்க மேயும் ஜூனையும் கம்பேர் பண்ணும்போது ஜூன் மாசத்துல நல்ல ரேட்டு ஏறி இருக்கு. அதுலயும் 22 கேரட்டை விட 24 கேரட் வந்து இன்னும் ஜாஸ்தியா இருக்குது. இது சும்மா நகை வாங்க போறவங்களுக்கு மட்டுமான பிரச்சனைன்னு நீங்க நினைக்காதீங்க. நம்ம எல்லாருடைய பொருளாதாரத்திலையும் இது ஒரு பெரிய பாதிப்பை உண்டாக்குங்கிறத என்னைக்குமே மைண்ட்ல வச்சுக்கோங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலிலாம் தங்கத்தை ஒரு முக்கியமான சேமிப்பா நினைக்கிறாங்க. கல்யாணம், காது குத்து, எந்த விசேஷமானாலும் தங்கம் இல்லாம காரியம் நடக்காது. அப்படிப்பட்ட தங்க ரேட்டு இப்படி ஏறினா அவங்களோட பட்ஜெட் பெரிய அளவுல அடி வாங்கும். ஒரு பவுன் வாங்க நினைச்ச இடத்துல அரை பவுன் வாங்குறதை யோசிக்க வேண்டிய நிலைமை. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கவங்களும் ஒரு வித பதட்டம் இருக்கும். இன்னும் விலை ஏறுமோ, இன்னும் குறைஞ்சிருமோ, இப்ப வித்தா லாபமா நஷ்டமான்னு ஒரே கன்ஃபியூஷன்லயே இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சாதாரண குடும்ப மக்களோட கல்யாணத்துக்காக கொஞ்சம் கொஞ்சமா தங்கம் சேர்த்துக்கிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பவுன் வாங்கின விலைக்கு இப்ப வாங்குற விலைக்கும் ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்கும். இது அவங்களோட கல்யாண செலவையே புரட்டி போட்டுரும். இதுதான் இப்ப தங்க விலை உயர்வால் ஏற்பட்டிருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தங்கம் வெறும் மெட்டல் இல்ல, அது உங்க எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு கலாச்சார அடையாளம், ஒரு பாதுகாப்பு முதலீடு. அதனால இந்த விலை உயர்வு எல்லாரையும் பாதிக்கக்கூடிய ஒண்ணுங்கிறத நான் இங்க எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். நம்பர் 2, இந்த பிரைஸ் இன்க்ரீஸ்க்கான இம்பார்ட்டன்ட் ரீசன் என்ன அப்படிங்கறத நம்ம இப்ப பார்ப்போம். சரி, கோல்டு ரேட் எதுக்கு இப்படி ஏறிக்கிட்டே இருக்குது? எப்பவாவது இறங்குது, அடுத்தால ஹை ரேட்டுக்கு போகுது. இது என்ன ரீசன் நீங்க யோசிச்சு பாத்தீங்களா? இதுக்கு ஒன்னோ அல்லது ரெண்டோ காரணம் இல்லை, நிறைய விஷயங்கள் இதுக்கு பின்னாடி இருக்கு. வாங்க அதை ஒவ்வொன்றா பார்க்கலாம். நம்பர் 1, உலக பொருளாதாரம் மற்றும் புவிசார் அரசியல் பதட்டங்களும் உலகத்துல எங்கேயாவது ஒரு மூலையில நடக்கிற ஒரு சில ப்ராப்ளத்தினாலையும் பெரிய நாடுகள் நடுவுல வியாபார சண்டை மூலமா இது எல்லாமே கோல்டு ரேட்டை பாதிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த மாதிரி டைம்ல இன்வெஸ்டர்ஸ்லாம் ஷேர் மார்க்கெட் மாதிரி ஸ்டேபிள் இல்லாம இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து பணத்தை எடுத்துட்டு கோல்டுல இன்வெஸ்ட் பண்ண பார்ப்பாங்க. இதனால கோல்டோட அத்தியாவசியம் தேவை வந்து அதிகரிக்கும். அப்போ தேவை அதிகரிக்கும் போது விலையும் உயரும், கோல்டு ரேட்டும் இன்க்ரீஸ் ஆகும். கொஞ்சம் வருஷமாவே மத்திய கிழக்கு நாடுகள்லாம் நடக்கிற பிரச்சனைகள்னு இந்த மாதிரி விஷயங்களும் தங்க விலையை ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டாவது முக்கிய காரணம் அமெரிக்க டாலரோட வேல்யூ. சர்வதேச மார்க்கெட்ல தங்கம் பெரும்பாலும் அமெரிக்க டாலர்ல தான் விலை ஃபிக்ஸ் பண்றாங்க. அமெரிக்க டாலரோட மதிப்பு குறையும் போது மற்ற நாட்டு கரன்சியை வச்சிருக்கவங்களுக்கு தங்கம் வாங்குறது லாபமா தெரியும். இதனால என்ன ஆகும், தேவை அதிகமாகும் போது தங்க ரேட்டு ஆட்டோமேட்டிக்கா இன்க்ரீஸ் ஆகும். இப்போ அமெரிக்க டாலரோட மதிப்பு சில ஏற்ற இறக்கங்கள் இருக்க தான் செய்யுது. இதுவும் தங்கத்தின் விலையை பாதிக்க தான் செய்யும். அமெரிக்காவில வட்டி விகிதத்தை குறைக்க சான்ஸ் இருக்குன்னு ஃபெடரல் ரிசர்வ் தலைவர் சொன்னதுக்கு அப்புறம் கூட டாலர் மதிப்பு கொஞ்சம் இறங்கி தங்கம் விலை ஏறிடுச்சு. மூணாவதா சென்ட்ரல் வங்கிகளோட தங்க கொள்முதல். சைனா, இந்தியா இது மாதிரி பல நாடுகளோட சென்ட்ரல் வங்கிகள்லாம் தங்களோட கையிருப்புல தங்கத்தை அதிக அளவுல வாங்கி சேர்க்கிறாங்க. இதுவும் உலக மார்க்கெட்ல தங்கத்தோட தேவையை கூட்டி விலையை உயர்த்ததுக்கு ஒரு முக்கிய ரீசனா அமையுது.
Oh my god.
உலக அரசியல் குழப்பங்கள், பொருளாதார சிக்கல்கள் காரணமா சென்ட்ரல் வங்கிகள் கூட தங்கத்தை ஒரு சேஃபான முதலீடா பாக்குறாங்க. நாலாவது பணவீக்கம் மற்றும் வட்டி விகிதங்கள். பணவீக்கம் அதிகமாகும் போது நம்ம பணத்தோட மதிப்பு குறையும். அந்த சமயத்துல பணத்தோட மதிப்பை பாதுகாக்க மக்கள் தங்கத்துல இன்வெஸ்ட் செய்ய விரும்புவாங்க. இதனாலையும் தங்க விலை ஏறும். குறைவான வட்டி விகிதங்களும் தங்கத்தை இன்வெஸ்டர்ஸ்க்கு நல்ல ஒரு ஆப்ஷனா அது மாத்துது. சில சமயம் பணவீக்கம் உயருச்சுன்னா சென்ட்ரல் வங்கிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய வட்டி விகிதத்தையும் உயர்த்துவாங்க. இதுவும் தங்கத்தின் விலையை குறைக்கலாம். ஆனா பொதுவா பணவீக்கத்துக்கு எதிரான ஒரு பாதுகாப்பா தங்கம் பார்க்கப்படுது. ஆனா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இங்க உள்ள சில ஸ்பெஷல் ரீசன் இருக்குது தங்க விலையை பாதிக்கிறதுக்கு. அது என்ன ஸ்பெஷல் ரீசன் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் கல்யாண சீசன், செலிப்ரேஷன்ஸ், பண்டிகை காலங்கள், தங்கத்தோட தேவை வந்து இயல்பாவே ஆட்டோமேட்டிக்கா இன்க்ரீஸ் ஆகும். இதுவும் ரேட்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம அரசாங்கம் தங்கத்துக்கான இறக்குமதி வரியையும் மாத்த போகுது. அதுவும் நம்ம உள்நாட்டு ரேட்ல பிரதிபலிக்கும். சமீபத்துல இந்தியாவுல தங்கத்தோட இறக்குமதி குறைஞ்சிருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் தங்கத்தோட ரேட் வந்து கூடுனதுதான். இதனால வர்த்தக பற்றாக்குறை குறைஞ்சி ரூபா மதிப்பு உயரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பல உலகளாவிய மற்றும் உள்நாட்டு காரணிகளோட கூட்டு விளைவால தான் இன்னைக்கு தங்க விலை இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு. இதுல எந்த ஒரு விஷயத்திலையும் சின்ன மாற்றம் வந்தா கூட அது தங்க விலையில பெரிய பாதிப்பை உண்டாக்கலாம். சரி, இப்போ ஜூலைல தங்கம் வாங்கலாமா வாங்கக்கூடாதா, அதை பத்தின அனாலிசிஸ்குள்ள போவோம். இவ்வளவு பார்த்துட்டு இப்போ நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின் மனசுக்குள்ள ஒரு கொஸ்டின் ஓடும். அது என்ன அப்படின்னா, ஜூலைல தங்கம் வாங்கணுமா வாங்கக்கூடாதா? இதுக்கு சடனா ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா இது ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட பண வசதி, அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ், ரிஸ்க் எடுக்கிற திறன் எல்லாவற்றையும் பொறுத்ததா இருக்கும். ஆனாலும் சில விஷயங்களை வச்சு நாம ஒரு முடிவுக்கு வர முயற்சி பண்ணுவோம்.
Oh yes.
ஃபர்ஸ்ட் இப்ப கரண்ட் சுச்சுவேஷன் நம்ம பார்ப்போம். உலக மார்க்கெட்ல தங்க விலை ஜூலை மாசத்துல ஒரு அவுன்ஸுக்கு மினிமம் டு மேக்சிமம் நான் சொல்றேன் $2,701 to 2,932 ஒரு அவுன்ஸுக்கு வரக்கூடலான்னு சில கணிப்புகள் சொல்றாங்க. ஆனா இதுவும் மார்க்கெட்டை பொறுத்தளவு சேஞ்சஸ் இருக்கும். கோல்ட்மேன் சாக்ஸ் மாதிரி பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா இன்னும் கோல்டு ரேட்டு கூடுன்னு தான் அவங்க ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதுவும் எல்லாமே ஒரு ப்ரெடிக்ஷன் தான், இதுதான் முடிவு அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. மார்க்கெட்ல சேஞ்சஸ் மேலே கீழே மேலே கீழே இருந்துகிட்டே தான் இருக்கும். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ்ன்னு சொல்ல வரல, இது மினிமம் டு மேக்சிமம் ஜஸ்ட் ஒரு ப்ரெடிக்ஷன் தான். நீங்க ஒரு ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டரா இருந்தீங்கன்னா, அதாவது வாங்கி கொஞ்ச நாள்ல வித்து லாபம் பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கொஞ்சம் உஷாரா இருக்கணும். கோல்டு ரேட் வந்து ஷார்ட் பீரியட்ல ரொம்பவே ஏறும், சடனா டிராப் ஆகும். இன்னைக்கு ஹைல போறது வந்து நாளைக்கு என்ன ஆகும்னா அப்படி சடன் டிராப், ஏறினதுக்கு டபுள் மடங்கு கீழே இறங்குறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இல்ல இன்னும் கூட மேல டபுள் மடங்கு ஏறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால ஷார்ட் டேர்ம் லாபத்தை மட்டும் மனசுல வச்சுட்டு இந்த டைம்ல வாங்குறது கொஞ்சம் ரிஸ்க் தான். சப்போஸ் கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா எல்லாத்துக்குமே ப்ராஃபிட் தான். ஆனா அதே இது டிராப் ஆச்சு அப்படின்னா லாஸையும் நம்ம சந்திக்க வேண்டியது வரும். ஆனா நீங்க ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டரா இருந்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு 5 இயர்ஸ்ல இருந்து 10 இயர்ஸ் வரை நீங்க அதை வச்சிருக்க போறீங்க அப்படின்னு நீங்க முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா இந்த விலை உயர்வு வந்து உங்களுக்கு பெரிய விஷயமா தெரியாது. லாங் டேர்ம் இன்வெஸ்ட்ல காமனாவே Gold Investment வந்து நல்ல ரிட்டர்னை தான் கொடுத்துருக்குது. பண வீக்கத்துக்கு எதிராக பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பாதுகாப்பாகவும் இது இருக்கும். இப்ப சப்போஸ் உங்க பணத்தை வந்து நீங்க எல்லாத்துலயும் ஸ்பிளிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அதுல ஒரு ஷேரை லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் நோக்கத்தோட கோல்டுல முதலீடு செய்ய நினைச்சீங்கன்னா மார்க்கெட்ல சின்ன சின்ன ஒரு டிராப் விழும்போது நீங்க அப்ப பை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா நீங்க சேர்த்துட்டு வரலாம். SIP மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா தங்கத்தை வாங்குறதுக்கு ஒரு நல்ல வழியா இருக்கும். ஜூலை மந்த்ல குறிப்பிட்ட சில நாட்கள் இறங்கலாம், குறிப்பிட்ட சில நாட்கள் ஏறலாம். ஆனா ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது தங்கத்தோட விலை இன்னும் சில காலத்துக்கு ஒரு விதமான ஏற்ற இறக்கத்தோட தான் இருக்கும் அப்படின்னு பெரிய பெரிய நிபுணர்கள்லாம் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிறாங்க. உலக பொருளாதாரம் முழுசா ஒரு ஸ்டேபிளான நிலைமைக்கு வர வரைக்கும் அங்கங்க நடக்கிற பதட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே இது என்ன செய்யும் அப்படின்னா தங்கத்துக்கான தேவையை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க எதுக்காக தங்கம் வாங்குறீங்கிறது. நகைக்காக வாங்குறீங்கன்னா தேவை இருக்கும்போது வாங்கி தான் ஆகணும். ஆனால் அதுலேயும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருக்கணும். செய்கூலி சேதாரம் குறைவாக இருக்கிற கடைகளில் வாங்கலாம், அல்லது குறைவாக இருக்கிற டிசைன்ஸ் வாங்கலாம். இல்லை பழைய நகைகளை மாற்றி புதுசாக வாங்கும்போது நல்ல மதிப்பு கிடைக்கதான்னு பார்க்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு வாங்குறீங்க அப்படின்னா கோல்டு காயின், கோல்டு பார் அல்லது ETF, exchange rate ஃபண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல அது, சவரின் கோல்டு பாண்டு மாதிரியான இந்த ஒரு திட்டங்கள்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இது புத்திசாலித்தனமானது. இதில் செய்கூலி சேதாரம் மாதிரி லாஸ்லாம் நம்மளுக்கு பெருசாக வராது. எஸ்ஜிபிலாம் இதெல்லாம் கவர்மெண்ட் கேரண்டி கொடுக்குற ஒரு திட்டம்னே சொல்லலாம். எக்ஸ்ட்ரா வட்டியும் கூட இதில் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் ஜூலையில் தங்கம் வாங்கலாமா வாங்கக்கூடாதா அப்படிங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஆனால் எந்த முடிவை எடுத்தாலும் நல்லா யோசித்து பின்னாடி அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அல்லது பர்ச்சேஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஃபினான்ஷியல் அட்வைசர் தெரியும் அப்படின்னா அவங்ககிட்ட ஒரு அட்வைஸை கேட்டுக்கோங்க. ஒரு வார்த்தை அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அவசரப்பட்டு எதையும் செய்யாதீங்க. ஏன்னா மார்க்கெட்டை பொறுத்தளவு ஏற்றத்தாழ்வுகள் இருக்க தான் செய்யும். அதை நல்லா மைண்டில் வச்சுட்டு முடிவெடுங்க. சரி, இப்போ இன்வெஸ்டர்களுக்கான சில ஸ்பெஷல் அண்ட் சீக்ரெட் டிப்ஸ் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். இது ரகசியங்கிற பேரில் சொன்னாலும் உண்மையிலேயே இது வந்து வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு இன்வெஸ்டர்ஸ் யூஸ் பண்ணுற ஒரு சில டிப்ஸ் தான் இது. நம்பர் 1, ஒரேடியாக மொத்தமாக எல்லா ஷேரையும் வாங்காதீங்க. தங்க விலை ஏறிக்கிட்டே போகுதுன்னு பதட்டத்தில் கையில் இருக்கிற மொத்த பணத்தையும் போட்டு ஒரே நேரத்தில் தங்கத்தை வாங்கிடாதீங்க. இது ஒரு பிளண்டர் மிஸ்டேக். அதுக்கு பதிலாக கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குங்க. விலை குறையும் போது கொஞ்சம் அதிகமாகவும், விலை ஏறும்போது வாங்க வேண்டிய கட்டாயம் இருந்தால் கொஞ்சமாக வாங்குங்க. இதை வந்து ஆவரேஜ் காஸ்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்கள் ஏதாவது ஒரு மணியை லூஸ் பண்ணுற இடத்துல இது வந்து என்ன ஆகும்னா அதை பேலன்ஸ் பண்ணும். Next, portfolio diversification. உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுங்க. உங்கள் ஹோல் சேவிங்ஸையும் கோல்டில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அது புத்திசாலித்தனமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம சொல்ல முடியாது. அதுக்கு பதிலாக உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை share market, mutual fund, real estate, gold இப்படி பிரித்து நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் ஒன்றில் நஷ்டம் வந்தாலும் இன்னொன்றில் வர லாபம் உங்களை ரொம்ப நஷ்டத்துலேருந்து உங்களை பாதுகாக்கும். அட்லீஸ்ட் பேலன்ஸ் அது பண்ணும். கோல்டு வந்து உங்கள் போர்ட்ஃபோலியோவில் வந்து ஒரு சர்டன் பர்சன்டேஜ் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 10 to 15% அது இருக்கலாம். நம்பர் 3, உணர்ச்சி வசப்பட்டு முதலீடு பண்ணாதீங்க. ஐயோ விலை ஏறிடுச்சே, இப்போ வாங்கலைன்னா நஷ்டமாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு பயத்துலேயோ இல்லை எல்லாரும் வாங்குறாங்க நானும் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வத்திலேயோ உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. கோல்டை பொறுத்தளவு உணர்ச்சி வசப்பட்டு இன்வெஸ்ட் பண்ணுறங்கிறது கொஞ்சம் டேஞ்சரான ஒரு காரியம். கிளியர் மைண்ட் செட்டோட லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற முடிவெடுத்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. Next, choosing the right form. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் கோல்டு வாங்கும்போது ஜுவல்லரியாக வாங்குனீங்கன்னா அதில் செய்கூலி, சேதாரம் இப்படி பல விதத்தில் உங்கள் கையிலேருந்து பணம் போகும். அதுவே தங்க காயினாக நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா, தங்க காயின் மட்டும் இல்லை, தங்க பாரம் நீங்கள் வாங்குனீங்கன்னா இந்த அமௌண்ட்லேருந்து உங்களை சேவ் பண்ணும். Next, don't try to time the market. அதாவது மார்க்கெட்டை வந்து நான் கணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு முயற்சியும் நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்டே அதில் வந்து இன்னும் அவங்களால அதை ப்ரெடிக்ட் பண்ண முடியல, அதை சரி செய்ய முடியல. அதுக்கு பதிலாக உங்களோட ஃபினான்ஷியல் கோல்க்கு ஏற்ப ப்ராப்பர் ஒரு கேப்போட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அடுத்து பை ஃப்ரம் ட்ரஸ்டட் சோர்சஸ். நம்பகமான இடத்துல இருந்து வாங்குங்க. தங்கம் வாங்குறது சாதாரண விஷயம் இல்லை. அதனால நம்பிக்கையான அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கடைகளில் நீங்கள் ஹால்மார்க் முத்திரையோட வாங்குனீங்கன்னா அது ரொம்ப உங்களுக்கு பாதுகாப்பு. டிஜிட்டல் கோல்டாக வாங்குறதா இருந்தால் அதுவும் பாதுகாப்பான தங்கத்தில் பாதுகாப்பான வெப்சைட்ல இருந்து வாங்குங்க. அடுத்து avoid investing with borrowed money. கடன் வாங்கி எதுலேயுமே இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. எந்த ஒரு முதலீட்டையுமே கடன் வாங்கி செய்யறது ஒரு டேஞ்சரான காரியம் தான் நான் சொல்லுவேன். ஸ்பெஷலி கோல்டுக்கு இது ரொம்ப பொருந்தும். கையில் இருக்கிற சேமிப்புல இருந்து தான் நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும் எப்போதுமே. அடுத்து ஃபோக்கஸ் ஆன் லாங் டேர்ம். நீண்ட கால பார்வையோட எப்போதுமே இன்வெஸ்ட் பண்ணுங்க. அங்க ஒரு நீண்ட கால முதலீடு என்னைக்குமே அது லாங் இன்வெஸ்ட்மெண்ட்ல உங்களுக்கு நல்ல ரிட்டர்னை தரும். ஷார்ட் டேர்ம்ல இருக்கிற அந்த ஏற்ற இறக்கத்தை பார்த்து நீங்க பயப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. நீண்ட காலத்துல நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பா. இது வரைக்கும் நீங்க ஹிஸ்டரி எடுத்துக்கிட்டீங்கன்னா நீண்ட கால அடிப்படையில கோல்டு வந்து நல்ல ரிட்டர்னை எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கு. ஓகே, இப்போ இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு கோல்டு வாங்குறதுக்கு ஒரு தெளிவான ஒரு மைண்ட் செட்டை கொடுத்து உங்களுக்கு வாங்கலாமா வாங்கக்கூடாதா அப்படிங்கிற முடிவை எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு நம்பிக்கையை உங்களுக்கு கொடுக்கும்னு நம்புறேன். ஞாபகம் வச்சுக்கோங்க, கோல்டுங்கிறது ஒரு முதலீட்டு, தங்கம் ஒரு முதலீட்டு சாதனம் மட்டும்தான். உங்களோட நிதி இலக்குகளையும் உங்களோட ஃபினான்ஷியல் கோலையும் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டையும் பொறுத்து தான் எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் முடிவு செய்யணும். ஜூலை மாதத்தில் தங்கம் வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறது உங்களோட பண வசதி, அப்புறம் உங்களோட investment goal, risk management, short term பண்ணணுமா அல்லது லாங் டேர்ம் பண்ணுறீங்களா, இது எல்லாத்தையும் பொறுத்து கொஞ்சம் கவனமாக முடிவெடுங்க. லாங் டேர்மில் யோசிக்கிறவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு என்னுடைய சஜஷனில் நான் சொல்லுவேன். முக்கியமாக உணர்ச்சி வசப்படாமல் தெளிவாக சிந்திச்சு உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை பிரித்து சரியான முறையில் நம்பகமான இடத்துல முதலீடு பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம பேசின இன்வெஸ்டர்ஸ் டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை போடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் ரிலேஷன்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கோல்டு ரேட்டு பற்றி உங்கள் கருத்து என்ன, உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருக்கா, எல்லாத்தையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா பெல் நோட்டிஃபிகேஷனை ஹிட் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. ஓகே, இந்த வீடியோவை நீங்கள் வாட்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப thanks. Take care, bye.